வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 18 ஜனவரி 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்விட மத்திய இந்தியாவில் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய உயரழுத்தம், வங்கக்கடல் பகுதியில் நார்த் ஹெட்பேலையும் ஒரு வலிமை குறைந்த ஒரு உயரழுத்தமும் நிலவுகிறது. இதன் காரணமாக வீசப்படக்கூடிய இந்த வறண்ட காற்றானது மத்திய இந்திய பகுதிகளில் நீடிக்குது. அதே நேரத்தில் இலங்கைக்கு தென்கிழக்காக நீடிக்கக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அது காரணமாக இழுக்கப்படக்கூடிய ஈரமிகு கிழக்கு திசை காற்று மற்றும் தாழி அமைப்பு, இந்த சுழற்சினாலே இருக்கக்கூடிய தாழி அமைப்பு அதான் ட்ராஃப் லைன் அப்படின்னு சொல்லக்கூடியது வட தமிழகம் வரையும் நீண்டிருப்பதனால இதனால் கிழக்கு திசை காற்று இந்த சுற்று மழையானது இன்று முதல் ஆரம்பிக்கும். இன்று பிற்பகலுக்கு பிறகாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த மழை இன்று இரவு நாளை காலையில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உட்புற பகுதிகளுக்குள் செல்லக்கூடும். சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சுற்று மழையானது 20ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகாக முற்றிலும் தமிழகத்திலிருந்து விலகிவிடும். இது ஒரு குறுகிய கால மழையாகவே நிறைய இடங்களில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை, சில பகுதிகளில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மாயவரம், சீர்காழி, நாகை, காரைக்கால் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை. ஒரு சில பகுதிகளில் கடலோர மாவட்டங்கள் ஒட்டிய டெல்டா பகுதிகளில் திருவாரூர் மாவட்டமாக தஞ்சை மாவட்டத்தின் சில பகுதிகளில் கனமழை நம்ம எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மழை இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஒரு சில பகுதிகளில் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் இன்று இரவு நாளை காலையில் ஒரு சில பகுதிகளில் நம்ம மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கலாம். திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டத்தில் மழை கேட்டிருந்தீங்க. கோவை மாவட்டத்திற்கும் மழை இருக்கும். நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகள், கொடைக்கானல், வால்பாறை ஆகிய பகுதிகளிலையும் மிதமான மழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலையும் பரவலாக மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பரவலாக மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழை, சில கடலோர மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் பலத்த மழைக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடும். பெரும்பாலும் தூத்துக்குடி மற்றும் நெல்லை பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை நம்ம இன்று எதிர்பார்க்கலாம். மாஞ்சோலை, தென்காசி, குற்றாலம் பகுதிகளிலையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மழையானது 20ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகு குறைந்துவிடும். ஸோ இன்று இரவு ஆரம்பிக்கக்கூடிய மழை நாளை முழுவதும், நாளை மறுநாள் 20ஆம் தேதி முற்பகலுக்குள்ளாக இந்த மழை முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த மழை நிகழ்வு முடிந்ததுக்கு அப்புறமா அங்கும் இங்குமா ஒரு சில பகுதிகளில் மழை நிகழ்வு இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு வறண்ட வானிலை 22ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 27ஆம் தேதி வரையிலும் இருக்கும். 28, 29 தேதிகளில் இன்னொரு சுற்று மழை இருக்கும். அந்த சுற்று மழை குறுகிய இடங்களில் தென் தமிழகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த மழை நிகழ்வு முடிந்த பின்பு அதற்கு முன்பாகவோ அல்ல அதற்கு பின்பாகவோ வடகிழக்கு பருவமழை முற்றிலும் வடகிழக்கு பருவமழை விலக்கிக் கொள்ளப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையின் சுருக்கமான பதிவு உங்களுக்காக. மேலும் விரிவான விளக்கங்களுடன் நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Venkatesan, Rainman Studio, MAS Rainman. வணக்கம், bye bye, see you, have a nice day.